ராஜபக்சக்களின் கோட்டையான கம்பாந்தோட்டையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் அதிகூடிய வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் முடிவுகள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் கம்பாந்தோட்டை மாவட்டத்தின் முடிவும் வெளியாகி இருக்கிறது. அதிலே அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முதலாம் இடத்தினை பிடித்திருக்கின்றார். இதே போன்று ஒரு நாள், அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குப்பதிவு இடம்பெற்று அதன் தொடர்ச்சியாக தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பம் கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஆதரவாக அதிகூடிய வாக்குகள் தென்னிலங்கை பகுதியில் விழுந்திருப்பதாக தகவல்கள் அல்லது பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு அன்றைய நாள் பலமாக இருந்த ராஜபக்ச குடும்பத்தினர் இன்றைய தினம் மிக மிக பலவீனம் அடைந்திருக்கின்றார்கள். அதாவது இலங்கை அரசியலிலிருந்தே துடைத்தெறியப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி துடைத்தெறியப்பட்டதோ அதே போல ஒரு நிலைமைதான் தற்பொழுது பொதுஜன பெரமுனவுக்கு ஏற்பட்டிருக்கிறது, ராஜபக்சர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இனிவரும் காலங்களில் என்ன தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்கின்றார்கள் அல்லது காலச்சூழல் பொதுஜன பெரமுனவை சேர்ந்த ஒருவரை ஜனாதிபதி ஆக்குகின்றதா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தற்போதைய சூழலில் ராஜபக்ச குடும்பத்தின் சொந்த மாவட்டத்தில் நாமல் ராஜபக்சவை பின்னுக்கு தள்ளி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். இரண்டாம் இடத்தினை சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்றார். மூன்றாம் இடத்தினை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றிருக்கின்றார். இது தொடர்பான முடிவுகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதனை தாண்டி ஏனைய சில மாவட்டங்களின் முடிவுகளும் வெளியாக இருக்கின்றது. இதற்கு முதல் ரத்தினபுரி மாவட்டத்தின் முடிவுகளை நாங்கள் கூறியிருந்தோம். அதன் அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை ரத்தினபுரி மாவட்டத்தின் முடிவுகளை பார்க்கலாம். அதன் அடிப்படையில் ரத்தினபுரி மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளின் முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் 19,185 வாக்குகளை பெற்றிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 6,647 வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4,675 வாக்குகளை பெற்றிருந்தார் என்பது தொடர்பான தகவலை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மேலும் சில மாவட்டங்களின் முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. அதிலே முக்கியமாக இந்த செய்தியுடன் தொடர்புபட்ட நாமல் ராஜபக்சவை பின்னுக்கு தள்ளிய முடிவுதான் இது. அதன் அடிப்படையில் கம்பாந்தோட்டையில் பதிவான தபால் மூல வாக்குகளின் முடிவுகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் 14,482 வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 3,397 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தினை பிடித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 2,502 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். இதுதான் கம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தபால் மூலம் வழங்கப்பட்ட வாக்குகளின் முடிவாக இருக்கின்றது. அதை தாண்டி சில மாவட்டங்களின் முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. அதிலே முக்கியமாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் முதல் தளத்தை அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பதித்திருக்கின்றார். அதுவும் திருகோணமலையில் அவர் பதித்திருக்கின்றார். திருகோணமலை என்பது வடக்கு கிழக்குக்கு இருந்தாலும் அங்கு சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், தமிழ் மக்கள் என்று பரந்து பலரும் வாழுகின்ற ஒரு மாவட்டமாக அந்த மாவட்டம் இருக்கின்றது. அந்த மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளின் முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் திருகோணமலை மாவட்டத்தில் 5,480 வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்திருக்கின்றார். இரண்டாவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4,537 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மூன்றாவதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 3,630 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது திருகோணமலை மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளின் நிலவரமாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பொலன்னறுவை மாவட்டத்தின் முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. பொலன்னறுவை மாவட்டத்தின் முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக் அவர்கள் 11,768 வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்திருக்கின்றார். இரண்டாம் இடத்தினை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பெற்றிருக்கின்றார். அவர் பெற்றிருக்கின்ற வாக்குகள் 4,120. மூன்றாம் இடத்தினை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றிருக்கின்றார். அவர் பெற்றிருக்கின்ற வாக்குகள் 2,762. தற்போதைய நிலவரத்தின்படி இவ்வளவு முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. இவைதான் உத்தியோகபூர்வமான முடிவுகளாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஏனைய மாவட்டங்களில் எத்தனை வாக்குகள் தபால் மூலமாக பெறப்பட்டிருக்கின்றது, அதை தாண்டி மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக அறிவதற்கு tubetamil 24x7 என்கின்ற முகநூல் பக்கத்தின் ஊடாகவும் யூடியூப் பக்கத்தின் ஊடாகவும் தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.